வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மேஜையை தட்டினார், மேஜையை உடைச்சாரு, எங்களை மிரட்டினாரு அப்படின்னு இன்னைக்கு வந்து பிஜேபின்னு என்ன தேர்தல் ஆணையம் ஞானேஷ்குமார் அவர்கள் தரப்புல சொல்லியிருக்காங்க. யார் அதை மிரட்டினதுன்னா மம்தா பானர்ஜி. கருப்பு உடை அணிஞ்சு மம்தாவுடைய ஆட்கள் வந்தாங்க. ஆட்கள் இல்லை, அவர்கள் குண்டர்கள். அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையரே பயமுறுத்துறாங்க, அதனால இந்த ஆட்சியை கலைக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து சுவேந்து அதிகாரி, அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர், பிஜேபி தலைவர், அவர் போய் ஆளுநர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் என் பக்கம் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. கொல்கத்தால கால் வைக்க முடியுமாங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்ப மேற்கு வங்க அரசியலில் நடப்பது என்ன? இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையர் அந்த அலுவலகத்துக்கே போய் அவர்கிட்ட இந்த மாதிரி பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். இந்தியாவில் வேற எந்த முதல்வரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பார்த்துட்டு இருக்கவங்க மம்தா அவர்களை பத்தி ஆயிரம் நீங்க கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவங்க சொல்ற பாயிண்ட் இருக்குது பாருங்க. ஏன்னா உள்ள என்ன நடந்துன்னு யாருக்கும் தெரியாது. மம்தா பானர்ஜி வருஷன்னு ஒரு அதிகார திமுறன் நடந்துட்டாரு. நான் வந்து 7 முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறேன், 3 முறை முதல்வராக இருந்திருக்கிறேன், கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம ஆணவமாக நடந்து கொண்டார். உங்களுக்கு என்ன வேணும் ஞானேஷ்குமார் அவர்களே, உங்களுக்கு என்ன வேணும்? உங்க பொண்ணு உங்க பையனுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் ஆகணுமா? எல்லாமே உங்களுக்கு தான் கிடைக்கணுமா? யாரை மிரட்டி பார்க்குறீங்க? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும், என்னிடம் மக்கள் இருக்கிறார்கள், மக்கள் பலத்துக்கு முன்பு உங்க அதிகாரம் காணா போய்விடும். அவர் வந்து வெளு வெளு வெளுன்னு வெளுப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு வெளுத்துட்டார். ஏன்னா தேர்தல் ஆணையம் இதுவரை எத்தனையோ பேரை சந்தித்திருக்கும், எத்தனை மாநிலங்களில் பல விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. நீங்க மேற்கு வங்காளத்துல அது வேற மாதிரியான விஷயம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்காளத்துல இதே போல இடி போய் ஒரு ஊர்ல போய் ஆய்வு பண்ண போனாங்க. பெரிய சம்பவமா பேசப்பட்டது. அங்க போய் ஆய்வு பண்ணிட்டே இருக்கும்போது ஊர் மக்கள் முழுக்க திரண்டு இடி அதிகாரிகளை அடி அடின்னு அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சி அது பெரிய விஷயமாகி அதுக்கு பிறகு இடி அதிகாரிகள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வந்துங்க அதில் கேஸ் போடுவோம் அப்படின்ட்டு. இப்போ என்ன சிக்கல்னா, கேஸ் போடலாம், அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் இருக்காங்க, மொத்த கிராமமே அடிச்சிருக்குது, எத்தனை பேர் மேலே கேஸ் போடுவீங்க? அது வந்து வேற மாதிரி போயிரும் பொழுது. ஏன்னா கம்யூனிட்டி கிம்யூனிட்டி பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இதுதான் இன்னைக்கு மேற்கு வங்காளம். பல மாநிலங்களில் பிஜேபி பல வேலைகளை காட்டினாலும் மேற்கு வங்காளம் அவங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது அந்த இடம். ஏன்னா மம்தா பானர்ஜி ஒருத்தர், A centre, B centre, C centre எல்லா இடத்துலையும் இருக்காங்க. பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, அங்கே வந்து இப்போ தமிழ்நாட்டில் அதிமுகன்னு ஒரு கட்சியாக இருக்குது, ஆளுங்க இருக்காங்க. அங்கே வந்து பிஜேபி இருக்குது, ஆனால் மம்தா அப்படிங்கிற ஒரு பெரிய அந்த ஸ்ட்ரக்சருக்கு முன்னாடி அவருக்கு இணையான ஒரு ஆள் இல்லை. அவருக்கு இணையான ஆளாக இவங்க யார் அறிமுகப்படுத்துறாங்கன்னா சுவேந்து அதிகாரி அறிமுகப்படுத்துறாங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டில் பிஜேபி வந்தது காரணம் அண்ணாமலை. ஏன்னா அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கும்போது புதுசு வந்தவர் ஐபிஎஸ் அப்படிங்கும்போது அவர் மேலே ஊழல் சொல்ல முடியாது. இங்கே அப்படி இல்லை, சுவேந்து அதிகாரி ஏற்கனவே மம்தா பானர்ஜி கூட தான் இருந்தவர். மம்தா பானர்ஜி கூட இருந்தவரை எடுத்துட்டு போய் நீங்கள் ஊழலை ஒழிக்கிறேன், மம்தா பானர்ஜி ஒழிக்கிறேன்னா ஒழிக்கிறது கஷ்டம். அது மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய விஷயம். இன்னொன்று, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் ரொம்ப நலிவடைஞ்சிருக்காங்க. ரெண்டே போட்டி தான் அங்கே, ஒன்று மம்தா திரிணாமுல் காங்கிரஸ், இன்னொன்று பிஜேபி, இப்படி தான் போயிட்டு இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை வந்து இன்னும் மெட்டீரியலைஸ் ஆக்குறாங்க மம்தா. நல்லா தெரியும் தேர்தல் ஆணையத்துக்கு போனால் இந்த மாதிரி தான் நியாயம் கிடைக்காதுன்னு தெரியும். ஆனால் இதை ஒரு தேசிய பிரச்சனையாக்கணும்னு தான் அவங்க கிளம்பியே போகிறது.
அப்ப நேத்து நடந்த விஷயம் என்ன பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்க, மம்தா பானர்ஜி செய்யறது சரின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அடாவடியாக தான் பண்ணிட்டு இருக்கா. இந்த SIR ஒன்றை வேக வேகமாக செயல்படுத்துவதை நோக்கம். நம்ம என்ன சொல்றோம், SIR நீங்க பண்ணுங்க வேணாங்களே, இறந்தவர்கள் பேரை நீக்குங்க, தகுதியற்றவர்கள் பேரை நீக்க வேணாங்களா. ஆனா தேர்தல் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் கையெழுத்து போடணும், ஞாயிற்றுக்கிழமை முகாம் இருக்குது, இந்த அளவுக்கு எதுக்கு இவ்வளோ வேகம்? இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு ஒரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச உடனே பாருங்க இன்னையிலேருந்து SIR introduce பண்ண அப்போ பண்ண வேண்டியதானே. அதை விட்டுட்டு தேர்தலுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடி வேக வேகமாக பண்ணீங்கன்னா அது வந்து எப்படி தேர்தல் கட்சிகளுக்கும் பல சிக்கல்கள். இப்போ திமுக அதிமுக மாதிரி கட்சி பரவாயில்ல சார், அவங்களுக்கு ஆள் இருக்காங்க சார், இறங்கி பணம் கொடுத்து வேலை பார்ப்பாங்க சார். மற்ற கட்சி சின்ன கட்சியெலாம் என்ன பண்ணும்? இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து இவ்வளோ வேகம் உச்சநீதிமன்றம் தானே சொல்லுது. முதல்ல ஆதாரே ஏற்றுக்க மாட்டேன்னாங்க, அது ஒரு பெரிய சர்ச்சை. ஒவ்வொரு இந்தியனின் அடையாளம்னு சொல்றீங்க, ஆனால் ஆதாரே ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன இது முறை? அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் பல விஷயங்கள் பேசி தான் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி தேர்தல் ஆணையத்தின் மீது பலவிதமான விமர்சனங்கள் இன்னைக்கும் இருக்கு. ஓட்டிங் மிஷின் அப்படி ஒன்று சொன்னீங்கன்னா போதும், அது இருக்க வரைக்கும் பிஜேபி தான் பிஜேபின்னு சின்ன ஆளுங்க கூட சொல்ல சாதாரண மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மை இருக்கோ இல்லையோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க சார், நான் நம்பல, ஆனால் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு மம்தா பானர்ஜி நேற்று போய் ஞானேஷ்குமாரை பார்த்து என்ன கேட்குறாங்க? ஞானேஷ்குமாரை பார்க்க போகும்போதே சிக்கலாகுது. ஏன்னா அவங்களோட எம்பிக்கள் ஒரு 15 பேரை கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்துருப்பீங்க அந்த ஃபோட்டோவை, கருப்பு ட்ரெஸ்லாம் போட்டு. இந்த 15 பேர் செத்து போயிட்டாங்கப்பா, இவங்க செத்து போயிட்டாங்களா உயிரோடு இருக்காங்களான்னு கேட்க வந்தோம். யாரை பார்த்து? ஞானேஷ்குமாரை பார்த்து. ஏங்க உயிரோட தான் இருக்காங்க? இல்லைங்க அவங்க செத்து போனதா ரெக்கார்டு இருக்குது சார், தேர்தல் ஆணைய ரெக்கார்டு. இல்லைங்க அது வந்து எப்படி என்ன ஆகி போச்சுன்னா, ரா அப்படிங்கிறது லா இருக்க வேண்டியதுல ரா போயிடுச்சு. சொல்கிற பதில் எழுத்துப்பிழை வந்ததுனால வேற ஒருத்தர் இறந்ததை இவங்க இறந்ததா வந்துருச்சு, நாங்கள் கரெக்ட் பண்ணுறோம். உடனே இந்தம்மா நீங்கள் ஒரு வெங்காயமும் பண்ண வேணாம், ஏற்கனவே இருந்ததே போதும், நீ பல ஊரில் இப்படி பண்ணி 59 லட்சம் பேர் போலியானவர்களை சொல்லி நீக்கியிருக்கீங்க, அவங்கெல்லாம் இருக்காங்க உயிரோட, இல்லை அந்தந்த அட்ரஸில் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஓட்டுரிமை கொடுங்கிறாங்க. இதுதான் சிக்கல். இதுக்கு தான் பார்க்க போகிறது. ஏன்னா மம்தா பானர்ஜி எப்படி பேசுவாங்கன்னு தெரியும். ஏற்கனவே நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு எனக்கு மரியாதை கொடுக்கலன்னு நினச்சி வந்தாங்க. இதே மாதிரி தான் நம்ம அம்மா ஜெயலலிதா அம்மா ஒரு தடவை அங்கே போய் எங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கல, அந்த ஜெயலலிதா அம்மாவும் எழுந்துச்சு வந்தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு பாணி. ஜெயலலிதா அம்மா நம்ம மம்தா பானர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து எந்த டைமில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரிய முடியாது. இன்னொன்று விளைவுகளை பற்றி கவலையே படுறது இல்லை. இப்போ ஸ்டாலின்லாம் போனாருன்னா அவருக்கு தெரியும், தேர்தல் ஆணையரை போய் இந்த மாதிரி சொன்னோம்னா ஏதாவது கேஸ் போடுவாங்க, தேவையில்லாமல் பஞ்சாயத்து வரும் அப்படின்னு யோசிப்பாங்க. பஞ்சாயத்தை பற்றிலாம் யோசிக்கிறது இல்லை, முதல்ல சம்பவத்தை பண்ணிடுறது, என்ன பஞ்சாயத்து இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிறது அது ஒரு தனி ரூட்டு.
இது வந்து வேற. இப்போ ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, மோடிக்கும் போட மாட்டோம் ஈடிக்கும் போட மாட்டோம்னா, ஏன்னா அந்த அம்மாவுக்கு யாருமே இல்லை, மம்தா பானர்ஜிக்கு யாரும் இல்லை, பிரச்சனையே இல்லை. என்ன பண்ணிடுவீங்க? செருப்பு போட்டு தான் நடக்கிறீங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா மேலே சொத்து குவிப்பு வழக்கு, அந்த அம்மா மேலே அது கூட இல்லை. சொத்து மம்தா பானர்ஜி குவிச்சிட்டாங்கன்னா ஊர் மக்களே நம்ப மாட்டாங்க. அவங்ககிட்டலாம் பெரிய சொத்து இல்லை, சொந்தக்காரங்க வச்சிருக்காங்க, அந்த மாட்டம் எதுவும் இல்லை. இன்னொன்று, இன்றைக்கும் நானே அவங்க அந்த ஏரியாக்கெல்லாம் போயிருக்கேன். இப்போ கொல்கத்தாவில் இன்னும் ரொம்ப சாதாரணமான வீடு தான். அதனால அந்த எளிமை இருக்குல்ல, அது மம்தாவுக்கு ஒரு பெரிய பலம். அதை நீங்கள் ஈஸியாக உடைக்க முடியாது. இன்னொன்று, நானே நிறைய பேர்கிட்ட பேசி பார்க்கும்போது சொல்கிற விஷயம் என்னன்னா, மம்தா பானர்ஜியோட ஆட்சி குண்டாஸ் ஆட்சி. அங்கே போகணும்னு சொல்லுவாங்க, யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க மம்தா பானர்ஜி இது ஒரு குண்டாஸ் ஆட்சிங்க இங்கே. அப்புறம் எந்த கட்சிங்க ஜெயிக்குன்னா மம்தா தாங்க ஜெயிப்பாங்கம்பாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இல்லை சார், வெளியில இருந்து மோடி வந்து குஜராத்லேருந்து வந்து எங்கள் ஊர் பொண்ணு அடிக்கிறத நாங்கள் எப்படி சார் விட்டு கொடுப்போம் அப்படின்னு அந்த மண்ணின் மைந்தருங்கிற மேட்டரில் மம்தா பானர்ஜி நிற்பாங்க. இப்போ நேற்று நடந்த விஷயம் கூட, இவர் டேபிளை தட்டினாரு, எங்களை வந்து அப்படி பண்ணார் இப்படி பண்ணார் இவங்க சொல்லி கேஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த கேஸ் கொடுத்தா இன்னும் மம்தா பானர்ஜிக்கு நல்லது. இப்போ ஆளுநரை பார்த்து கேஸ் கொடுத்துருக்காரு இவர் சுவேந்து அதிகாரி, அவர் தான் எதிர்க்கட்சி தலைவர் பிஜேபி. எடுபடுன்னு நினைக்கிறீங்க? மம்தா பானர்ஜி தான் சொல்கிறாங்க பாருங்க, அந்த 15 பேருக்கு ஓட்டுரிமையில் நான் வந்து கேட்க போனா என்ன திமிரா பேசுறாரு. இன்னும் கூட 2 டைலாக் ஊரில் பேசுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் வந்து என்னன்னாங்க, பல விஷயங்கள் உள்ள நடந்து நம்ம எதுவும் தெரியாது. அப்போ ஆதாரம் இல்லாமல் நிறைய விஷயங்கள் கூட வரும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் இன்னைக்கு தேர்தல் ஆணையருக்கும் இடையேயான இந்த சண்டை வந்து வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு உள்ளுக்குள்ள நடந்தது எதுவும் சொல்ல முடியாது. இவங்க சொல்ற வருஷன் இப்படி, அவர் சொல்ற தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, இல்ல இல்ல ரொம்ப அராஜகமா பண்றாங்க அவங்க அப்படின்னு அவங்க ஒரு வருஷம் சொல்றாங்க. எது உண்மைன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் வெகுஜன மக்கள் மத்தியில எங்க மேற்கு வங்காள மக்களை அவமானப்படுத்தி விட்டார்கள் மம்தா பானர்ஜி சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்னா தேர்தலில் பலவிதமான பிரச்சனை இருக்குது. அதனால யார் சொல்றது யார் சொல்றது சரின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த விஷயம் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு உள்ள போய் மம்தா பானர்ஜி பண்ணது சரின்னும் தப்பு அப்படின்னும் பலவிதமான விளக்கங்கள் இருக்குது. ஆனாலும் நம்ம விசாரித்த வரைக்கும் மம்தா பானர்ஜிக்கு பெரிய அளவுக்கான ஆதரவு அந்த ஊர்ல இருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. தேர்தல் ரிசல்ட் அதை சொல்லும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.